வாங்க எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? மார்கழி மாதம் அன்றைக்கி ஒன்று நல்லபடியாக குளிச்சு குளிச்சு வேலை வெட்டியெல்லாம் முடிச்சீங்களா? நானும் எப்பவும் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்டதோடு அப்படியே படுத்து தூங்கிடுவேன் பார்த்துங்க. இன்றைக்கி குளிக்கவுமோ என்னமோ அப்படியே ஒரு மாதிரியாக இருக்குது, தூக்கம் வரல. சரி, பன்னெண்டு மணிக்கு வேறு பாப்பாவை கூப்பிட போகணும். எல்லா பிள்ளைகளுக்கும் பரீட்சையில் லீவு பார்த்துக்குங்க. பரீட்சை பன்னெண்டு மணியோட முடிஞ்சு வருது. பன்னெண்டு மணிக்கு கூட போகணும். அப்படி தூங்கிட்டோம்னா அசந்துருவோம். இந்த வீட்டு வேலையில் பார்த்துப்புட்டு பாயத்தில் வேலையில் அலசி போட்டுப்புட்டு இருப்போம். அப்படியே இதில் ரெண்டு பேசி விட்ருவோம்னு ஓடியாந்துருக்கேன். என்னன்ட்டே தெரியாதுங்க, மார்கழி மாதத்தில் மட்டும் உதடு இஞ்சியே லிப்டிக்லாம் போடலை. மார்கழி மாதத்தில் மட்டும் என்னன்னு தெரியல, எனக்கு அப்படியே செவந்துருங்க உதடு, செக்க செகேர்னு செவந்துருதுங்க. இந்த அது எதுக்குன்னு தான் தெரில, வாய் வெந்து போகுதா என்னன்னு. மார்கழி பனிகாலம் வந்துட்டாவே அப்படியே இது ஊற உறிஞ்சு ரெட்டு கலர் ரெட் கலர்ல அந்த வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிறவங்களுக்கு கூட இப்படி வராது உதடு. இந்த பத்தியில ம் ம் எப்படி கலராக இருக்குண்டு. எம்பிட்டு தூரம் அழுத்தி தொடச்சிங்க பாருங்க, எம்பிட்டு அழுத்தி துடைக்கிறேன். அழுத்தி துடைக்க துடைக்க இன்னும் ரெட் ஆகும். தொடச்சேன்னா ரெட் ஆகிட்டே இருக்கும் அப்படி. ம் அது என்னன்னு தெரில, உதடு ஒன்றரை முழம். சரி, இன்னைக்கு ஒரு அக்கா கேட்டிருந்தாங்க, அக்கா கொடை மிளகா அக்கா அக்கா கொடை மிளகாதே நல்லா பார்த்தேன். எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், காட்டினேன். ஏங்க இது இதுக்கு ப்ரொஃபைல் என்ன போட்டிருக்காங்கண்டு, என்னமோ சில்லிஸா என்னமோ சொன்னாங்க சொன்னார். அப்போ கொடை மிளகாதே அப்போ கரெக்டுன்னு சொல்லியிருக்கேன் பாப்பா அப்படின்ட்டேன். ஆமாம் ஆமாம் கரெக்டு தான் அப்படின்ட்டார். அந்த அக்கா கேட்டிருந்தாங்க, உங்கள் பள்ளி பருவ கதையை சொல்லுங்க அப்படின்ட்டு. பள்ளி பருவ கதையை நிறைய சொல்லியிருக்கேன்க்கா, நீங்கள் பார்க்கலையா? சரி அந்த வீடியோவெல்லாம் தேடி பாருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக புதுசாகவே உங்களுக்கு சொல்கிறேன். என்ன அதாவதுக்கா, எங்கள் அப்பாவும் எங்கள் அப்பா வந்து விவசாயிக்கா. விவசாயன்றதுனால பார்த்துக்குங்க தோட்டம் துறவோட நல்லபடியாக இருந்தாங்க பார்த்துங்க. நான் கூட ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன் எங்கள் தோட்டத்தை, தோட்டத்தை விட்ட நல்லா தென்னை, இது மாமரம், கொய்யா மரம் என்னென்னமோ இருந்துச்சு பார்த்துங்க. கொய்யா பழம் மாம்பழம் எல்லாத்தையும் பிடுங்கி போய் எங்கள் அப்பத்தா விற்றுக்கிட்டு தருவாங்க. அப்போவே அப்போவே மாட்டு வண்டி வச்சுருந்தோம் பார்த்துங்க. மாட்டு வண்டி வச்சுருந்தா பெரிய அம்பாசிடர் கார் வச்சுருக்கு சமம் அப்போ அந்த காலத்துகளில். அப்படித்தான் மாட்டு வண்டி இருக்கிற வீடு பெரிய பணக்கார வீடுன்னு சொல்லுவாங்க. மாட்டு வண்டியெலாம் வச்சுருந்து எல்லா விவசாயம் பண்ணுவோம் பார்த்துங்க. தக்காளி, கத்தரிக்காய், வெள்ளரிக்காய், அவரைக்காய், பீன்ஸு என்னென்னமோ போடுவாங்க பார்த்துங்க. அப்படியே சுற்றி இருக்கிற ஒரு அஞ்சு ஏக்கர் நிலமும் அஞ்சு எம்பிட்டு ஏக்கர் கணக்கெலாம் எனக்கு தெரியாது என்ன எனக்கா. அப்படியே அம்படியும் போடுவோம். ஊட கேணி இருக்கும் பார்த்துங்க. அந்த கேணியில் விவசாயம் பண்ணி நல்ல வசதியாக இருந்தாங்க. அப்போ எங்கள் அம்மா கட்டிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லபடியாக இருந்தாங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா நான் பிறந்துட்டேன். பிறந்தது பார்த்துங்க சனிக்கிழமையில பிறந்தனா, சனீஸ்வர பார்வையில் பிறந்தனா. அப்போ போய் போய் இப்போ ஜாதகம் பார்த்துருக்காங்க. ஜாதகக்காரவை பார்த்துக்கிட்டு ஏழு ஏழும் பதினாலு வருஷத்துக்கு வந்து உனக்கு நோய் வாய்ப்பட்டு ரொம்ப சீரழிவ, உன்னைய இது என்னது கடங்காரன் கழுத்துல துண்டு ஓட்டு இழுப்பேன் அப்படின்ட்டு சோசியக்காரன் சொல்லியிருக்காங்க. எங்கப்பா இவெல்லாம் என்ன சோசியம் சொல்கிறேன்? சோசியக்காரனை வேணா ஃப்ராடு பையன் என்ன சோசியம் சொல்கிறேன்? என்னைய போய் துண்டு ஓட்டு கடங்காரன் இழுப்பேன்டா. எங்கள் ஆத்தாவும் அப்பும் விவசாயம் பண்ணி அப்படி கடலையும் கடலையும் மாமா கொட்டி கிடக்கு செல்லுவான், இவன் என்ன இப்படி பேசிக்கிட்டு தெரியாவா அப்படின்னு வந்துட்டார்.
நாட்கள் போக போக நான் வளர ஆரம்பிச்சிட்டேன். வளர ஆரம்பிக்க ஆரம்பிக்க அவன் சொன்னது மாதிரியே ஆகிப்போச்சு பார்த்துங்க. எங்கள் அப்பா பிஸ்னஸ் பண்ணார். அதாவது பிஸ்னஸ்னால் இப்போ நம்ம ஊர்களில் பண்ணுறாங்களா அது மாதிரி கிடையாது. வேலி மரத்தை வேலி கருவேலி மரைய மரத்தை வந்து ஏலத்துக்கு எடுத்து அதை வெட்டுவாங்க. அந்த மாதிரி கருவேலி மரத்தை ஏலத்தை எடுத்து வெட்டையில் ஒரு ஆள் ஏமாற்றி விட்டேன் பார்த்துக்குங்க. அந்த ஊரில் போய் அந்த அவன் ஊரில் அவன் அந்தந்த ஆள் தான் வந்து ஏலம் எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஆள்கிட்ட நாங்கள் காசை கட்டி அந்த ஆள் பேரில் எடுத்து எங்கள் பேரில் மாற்றிக்கிடுவோம். அப்படி எடுத்ததில் அந்த ஆள் அவன் பேரில் எடுத்ததில் அவன் நான் என் பேரில் தானே இருக்குன்ட்டு எங்களை ஏமாற்றி விட்டேன் பார்த்துங்க. அப்படி ஏமாந்ததில் எங்கள் அப்பா பல லட்சம் ரூபாய்க்கு கடனாகி போயிட்டார். அப்படி கடனாகி போய் அதே மாதிரி கழுத்தில் துண்டை போட்டு இழுத்துருவேன், கடனை வந்து கட்டல கழுத்தில் துண்டை போட்டு இழுத்துருவேன் என்னாரு அப்படின்னு வந்து கடன்காரன் சொல்லிட்டேன் பார்த்துக்கோங்க. அப்போ எங்கள் அப்பா யோசனை பண்ணாரு, பார்த்தியா என்னப்பா அந்த சோசியக்காரன் சொன்னது வரையும் நடக்குது, சரி நம்ம செஞ்சது தப்பு, நம்ம ஒருத்தனை நம்பி காசை கட்டினா கடனாகி போயிட்டான், இதுக்கு எதுக்கு ஜோசியத்தை நம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் விட்டுட்டு பார்த்துங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்கள் எங்கள் அப்பாவுக்கு திடீர்னு ஒரு மயக்க நிலை வந்து என்னது மயக்கம் வருது அப்படின்னு போய் ஆஸ்பத்திரியில் பார்த்தா உடம்புல ஓடுற இந்த பகுதியில் ஓடுற நரம்பு ஏதோ கட்டாயி இந்த பக்கமே ரத்தம் ஓடாமல் கையில் இருக்கிற விரல்கள் பூரமே இந்த விரல் பூரமே கருப்பாக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட பார்த்து அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணி அதுக்கப்புறம் சரியாச்சு. அதுக்கப்புறம் சரியானதுக்கப்புறம் எங்கள் அப்பா இப்போ உறுதியாக நம்பிட்டாரு ஜாதகத்தை. அப்போ ஜாதகக்காரர் அன்றைக்கி சொன்னது கரெக்டு, வியாதிப்படுவ கடன் படுவ, இந்த ரெண்டு வரையுமும் நடக்கும், பிள்ளை வளர வளர உன் வாழ்க்கையில் எல்லா கஷ்டமும் வரும்னு சொன்னது கரெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு மறுபடியும் ஜாதகத்தை தூக்கிட்டு ஓடி இருந்திருக்காரு. சொன்னபடி நடந்துச்சா? இப்போ வந்து உன் பிள்ளையோட பார்வை சனி பார்வை உன் மேலே எவ்வளோ தூரத்துக்கு படுதோ அவ்வளோ தூரத்துக்கு உனக்கு வந்து கஷ்டங்களும் உனக்கு வியாதிகளும் வந்த மணிக்குத்தே இருக்கும், அது தீராது அப்படின்னு. அதுக்காக பெத்த பிள்ளைய என்ன செய்யறது, பெத்த பிள்ளைய போய் இது பண்ண முடியுமா? அதுவும் போக நான் என்னமோ சாமி பிள்ளையா என்னமோ சொல்லுவாங்க, அந்த ஆண்டாள் பிள்ளையா என்னமோ சொல்லுவாங்க. அதனால வந்து இது திருச்செந்தூரில் இது கொடுத்து வாங்கினாங்களாம், தவிட்டுக்கு கொடுத்து வாங்கினாங்களாம். அதோட பார்த்துக்கோங்க பிள்ளைய என்ன பண்ணுறது, பெத்த பிள்ளைய என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. பெத்த பிள்ளைய விரட்டியும் விட முடியாது, ஆ சனி பறவையில் வந்து ஏந்தப்பா. அப்புறமா யோசனை பண்ணி ஹாஸ்டலில் சேர்த்துருவோம். ஹாஸ்டலில் சேர்த்தா அது படிப்பு வசதியும் படித்த மாதிரி இருக்கும், நம்ம பார்வையிலேருந்து அது தள்ளி இருந்தது மாதிரி இருக்கும். அப்படி யோசனை பண்ணி என்னை எத்தனை வயசு ஞாபகம் இல்லைக்கா, ஒரு எட்டு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், ஏழு எட்டு வயசு இருக்கும். அந்த வயசில் கொண்டு போய் ஹாஸ்டல் சேர்த்து விட்டாங்க. ஹாஸ்டல் வந்து நல்ல ஹாஸ்டல் தான், கமுதியில் இருக்குது பார்த்துக்குங்க. கமுதியில் இருக்குது அந்த ஹாஸ்பிட்டல், அரண்மனை மேடு அப்படின்ற அந்த ஹாஸ்டல் இருக்குது பார்த்துக்குங்க. அங்கே போய் படித்து பார்த்துக்குங்க. அங்கே வந்து ஃபீஸ் தான் பார்த்துக்குங்க. ஃபீஸ் படி ஃபீஸ் கட்டி படிக்கணும். போர்டிங் போர்டிங்னு இருக்கும். அங்கே வந்து வந்து பிள்ளைகளை வந்து போர்டிங்க்கு எடுத்துக்கிடுவாங்க. முதல்ல வந்து குவார்ட்டர்ஸில் போய் சேரணும். கஷ்டப்படுற பிள்ளைய போர்டிங்கில் எடுப்பாங்க. போர்டிங்னா வந்து வெளிநாட்டுக்காரவங்க வந்து காசு வசதி பண்ணி கொடுப்பாங்க. வெளிநாட்டுக்காரங்க காசு வசதி பண்ணி கொடுத்தாங்கன்னா எல்லா சாப்பாடு வசதிகளும் நல்லா வந்து நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இருக்கும். அந்த ஹாஸ்டல் போய் சேர்த்து விட்டாங்க. முத முதல்ல நான் போய் குவார்ட்டர்ஸில் தான் சேர்றேன். எங்கள் அப்பா அத்தாவும் என்னை பார்க்க வராமல் கிடந்தா கூட கஷ்டப்படுறாங்கன்னு போய் இது பண்ணுவாங்க. என்னை சேர்த்து விட்டுட்டு வார வாரம் பார்க்க வந்துடுவாங்க பார்த்துங்க. முட்டு முட்டு தீமடத்தை வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதனால என்னை போர்டிங்கில் எடுக்கவே இல்லை பார்த்துங்க. கஷ்டப்படுற பிள்ளையெல்லாம் வந்து போர்டிங்கில் எடுக்கிறாங்க.
நானும் அதில் வந்து எட்டு வருஷம் படிச்சிருக்கேன். எட்டு வருஷமா என்னை போர்டிங் எடுக்கவே இல்லை. அப்புறம் அங்கே போர்டிங் எடுத்துட்டாங்கன்னா ஹாஸ்டல் ஃபீஸு எல்லா ஃபீஸும் அவங்க க அந்த வெளிநாட்டுக்காரங்களே அனுப்பிடுவாங்க பார்த்துங்க. அந்த மாதிரி ஒரு திட்டம் இருந்துச்சு. எனக்கு அந்த திட்டம் கிடைக்கவே இல்லை பார்த்துங்க கடைசி வரைக்கும். ஏன்டா இங்கே மாதிரியே அங்கேயும் போய் வாய் பேசுவேன், சும்மாவும் இருக்க மாட்டேன். அங்கே வந்து என்னென்ன தண்டனை தருவாண்டா, இது சாப்பாட்டுக்கு குழம்பு ஊற்ற மாட்டாங்க, இல்லாட்டி பொரியல் வைக்க மாட்டாங்க தப்பு பண்ணிட்டோம்டா. அப்புறம் வந்து டீச்சருடைய துணிமணியை பூரா துவைக்க சொல்லுவாங்க. அப்புறம் வந்து அந்த கிரவுண்டையே கூட்ட சொல்லுவாங்க. அப்புறம் வந்து கூட்டுன விளக்க மாதிரி கீழே கிடக்கும், அதை எடுத்து ஒன்று ஒன்றா நூறு விளக்க மாதிரி சேகரிச்சுட்டு வேண்டாம் அந்த குச்சியை பறக்கிறதுக்கு லோ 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 லோன்னு தெரிகிறது பூமியை பார்த்துக்கிட்டே. அப்புறம் வந்து முள் பறக்க சொல்லுவாங்க. முள் வந்து ஒடி முள்ளாக ஒடிச்சிட்டு வந்து அது வந்து காட்டுக்குள்ளே தான் இருக்கு பார்த்துங்க அந்த ஹாஸ்டலு. அப்போல்லாம் வந்து கேஸ் வசதி இல்லை, கேஸில் சமையல்லாம் பண்ணுவாங்க. கோதுமை இருக்கு பத்தியில கோதுமை, அந்த கோதுமையை அவிச்சு காய வச்சு அதை மாவை அரைச்சி அப்படியே புட்டு செஞ்சு போடுவாங்க. அந்த கோதுமையை கொஞ்சம் கொஞ்சமெல்லாம் அவிக்க மாட்டாங்க, பெரிய பெரிய வட்டையில அவிப்பாக பார்த்துங்க. அதுக்கு பற்ற வைக்கிறதுக்காக ஒடிமுள்ளு தேவைப்படும். அந்த மாதிரி நேரத்தில் ஒடிமுள்ளு போய் இப்படி எல்லா தப்பு பண்ணிட்டோம்னா தண்டனை. நான்லாம் எம்புட்டு ஒடிமுள்ளு ஒடிச்சு போட்டிருப்பேன். அவ்வளோ கொழுங்கி நான் பண்ணுவேன் பார்த்துக்குங்க ஹாஸ்டலில். இப்படித்தான் எதிர்த்து எதிர்த்து பேசுவேன் எதையா இருந்தாலும். அப்படியே பார்த்துக்குங்க. அதை போ இது அந்த அதான் சொன்னேன்ல கோதுமை, கோதுமையை அவிச்சு காய போட்டு அதை அரைச்சி உப்புமா போடுவாங்க. அந்த உப்புமாவெல்லாம் திங்கிறதுக்கு மனசு வேணும். தொண்டையை கொண்டு வந்து அடைக்கும். அடைக்காமல் இருக்கிறதுக்கு இந்த இது வரட்டியை ஊற்றுவா பார்த்துங்க, குழச்சிக்கிட்டு அப்படி திங்கிறது. அதெல்லாம் தின்றுட்டுதே வாழ்ந்தோம். என்ன செஞ்சிடுறது? அங்கே வருங்க பள்ளிக்கூடத்தில் பாடம் படிச்சுக்கிட்டே இருப்போம். மனம் சமைக்கிற மனம் வந்தோடனே எனக்கெல்லாம் கர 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 கரன்னு வயிறு. அதுக்கப்புறம் பாடமே மறந்துடும். பாடம் என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னே ஞாபகம் வராது. எப்போ பெல் அடிப்பாங்க, ஐயோ சி இன்னும் பெல் அடிக்கிற மணக்க வேற செய்யும் அப்படி நினச்சிட்டு கிடப்பாங்க்கா. ஏன்ட்டு கேளுங்க, ஏக்கமான ஏக்கம். அப்போ வந்து இப்போ தலையை சீவ தெரியாது, ஒரு இது பண்ண தெரியாது, ஒன்றுமே தெரியாது பார்த்துக்குங்க. பெரிய பெரிய அக்கா, இப்போ நான் போய் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறேன்னு வச்சுங்க, லெவன்த்து டுவெல்த்து படிக்கிறவங்கள ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொரு ஆளை குறிச்சு விட்ருவாங்க. அவங்க தான் நம்மளுக்கு தலை வாரி விடுவாங்க, நம்மளுக்கு சீவி விடுவாங்க, நம்மளை குளிக்க வச்சு விடுவாங்க. அப்படி நான் குளிக்காமல் போனேன்னா அந்த லெவன்த்து டுவெல்த்து அக்கால என்னை யார் குறிச்சு விட்டாங்க, உன் ஆள் யாருன்னு கேட்பாங்க. நம்ம சொன்னோம்னு வச்சுங்க பேரை, அவங்கள கூட்டிகிட்டு வந்து சாட்டைகிட்ட பெரம்பிட்டு அடிப்பாங்க, ஒழுங்கு அந்த பிள்ளையை கிளப்பி விட்டியா அப்படின்னு. அதனால கரெக்டாக கிளப்பி விட்டுருவாங்க. ஆனால் என்ன, நம்ம பெட்டியில் இருக்கிற தீமண்டத்தை பூரா எடுத்துக்கிடுவாங்க பார்த்துங்க. தீமண்டம் என்னென்ன வச்சிருக்கோமோ அதை பூரா எடுத்துட்டுருவாங்க. நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல, துணியெல்லாம் துவைச்சு போடுறாங்கல்ல, அதனால ஒன்றுமே சொல்ல முடியாது. நம்ம வீ நம்ம பெட்டியில் இருக்கிற தீமண்டத்தை நிறைய எடுத்துகிட்டு போயிடுவாங்க அந்த அக்காலாம். எங்கள் அம்மாட்ட சொல்லுவேன், எங்கள் அம்மா வந்து என்ன இந்த பிள்ளை எடுத்து திங்குதா அப்படின்னு கேட்பாங்க. உன் பிள்ளைய பார்க்குறதுல அப்போ ஒன்று ரெண்டு எடுத்துனா திண்டு போகுது அப்படின்ட்டு டீச்சர். எல்லாத்தையும் ஆனால் சொல்லிடுவேன் பார்த்துக்க. முக்கியமாக துணிமணி துவைக்க விடுவாங்க. அதில் நான் துவைக்கவே மாட்டேன். அதில் ஒரு டீச்சர் பெட்ரிசியா டீச்சர்னு ஒரு டீச்சர், பெட்ரிசியா இல்லை அவங்க பேர் என்னமோ உள்ள ஒரு டீச்சர், அந்த பேர் ம் சகுந்தலா டீச்சர். அந்த டீச்சரை மட்டும் பார்த்துக்குங்க, இவங்க அவங்களுடைய அதாவது இந்த மூணு நாள் த தீட்டா வாங்க வருங்க, அந்த மாதிரி பாவாடைகள் கூட துவைக்க சொல்லுவாங்க. எங்களுக்கெல்லாம் அப்போ அப்போ அந்த வயசில் என்னன்னே தெரியாது, அது அதை துவைக்க சொல்லுவாங்க. துவைக்கவே மாட்டேன்னு கையை கட்டி இப்படியே நின்றுக்கிறேன் பார்த்துங்க. சட்டார் சட்டார்னு அடித்தாலும் அப்படியே மேல் பார்வை பார்த்து இப்படி நிற்கிறவதேன் அடிக்கிற அடியை பூரா வாங்கி நின்றுக்குருவேன். துவைக்கவே மாட்டேன் பார்த்துங்க. அதுக்காகவே மற்ற மற்ற டீச்சர்களெல்லாம் கூடி பேசி என்ன செய்வாங்க, ஹாஸ்டலில் டீச்சராக இருக்கிறவதே வார்டன், வார்டனாக இருக்கிறதே டீச்சர். அதனால என்ன செய்வாங்க, ஒரு வருஷம்லாம் என்னை பெயிலாக போட்டாகுதுங்க, ஒழுங்கின நம்பர் ஒன் அப்படின்னு. ரூம் அலச சொல்லுவாங்க. வாரத்தில் ஒரு தடவை ரூம் அலசணும், ரூம் அலசணும், கக்கூஸ் அலசணும் பார்த்துங்க. கக்கூஸ்லாம் நம்ம தான் க்ளீன் பண்ணணும். அப்படி கையில் வந்து க்ளவுஸ் எல்லாம் கிடையாது, இந்த பிளாஸ்டிக் பேப்பரை கட்டி விட்ருவாங்க. அப்படியே அலசணும் பார்த்துக்குங்க. நான் வந்து என்ன செஞ்சுட்டேன், அந்த பெற்றோர் மீட்டிங் நடக்கும், இப்போ ஸ்கூல் முடிஞ்சு போகிறப்ப மீட்டிங் போடுவாங்க. அப்போ வந்து என்னமோ ஒருத்தர் வருவார், எல்லாத்துக்கும் மேற் தலைவராக அவர் வருவார். அவர் பேர் என்னட்ட சொல்லுவாங்க, அதுக்கு பேர். அவர் வருவார். அவர் வர்றப்ப உண்மையை சொன்னோம்னா எல்லாத்தையும் தீர்த்து வச்சிருவாருன்னு பார்த்தா அவர் இவங்க கூட்டணியாத்தே இருப்பார். அவருக்கு நம்மளுக்கு தெரியாதுல்ல இது. எந்திரிச்சிருவேன் பார்த்துங்க. எந்திரிச்சு கக்கூஸ் கழுவ சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் படிக்கிற எங்களை கக்கூஸ் கழுவ சொல்கிறாங்க, கையை தூக்குவேன். என் கூட சேர்ந்து யாராவது ஒரு நாலு பேர் தூக்குனாங்கன்னா சேர்த்து பே இது பேசுவாங்க. ஒருத்தருமே தூக்க மாட்டாங்க. ஏன்னு கேளுங்க, பிள்ளைகளை பாடம் படிக்கலை, இது பிள்ளைகளை பெயில் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெற்றோரும் வர மாட்டாங்க பார்த்துங்க. நான் தூக்கினுட்டா எங்கள் அப்பா வாதாடிட்டு கிடப்பாரு, உங்கள் பிள்ளைய மட்டும் கூட்டிக்கிட்டு நீங்கள் போகலாம் வீட்டுக்கு, உங்கள் பிள்ளை மட்டும் தாங்க அந்த தப்பாக சொல்லுது, மற்ற எந்த பிள்ளையாவது எந்திரிக்க சொல்லுங்க அப்படின்ட்டுவாங்க. ம் அதோட என்ன செய்யறது, லூசு பயப்பில்லை, சும்மா இரு பயப்பில்லை, கழுவிட்டாவது கஞ்சி குடிச்சிட்டு கடா, நீ வேற இப்படி பிறக்கலைன்னா நான் இது பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா என்னை விட்டுட்டு போயிடுவார் பார்த்துங்க. காலையில் அதிகாலையிலே எந்திரிச்சு நான் மூணு நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு எக்ஸசைஸ் ஒன் டூ பண்ண சொல்லிக்கிட்டு இருப்பேன். நான் தூங்கி விழுந்துக்கிட்டு இருப்பேன். அங்கே விட பாத்ரூமில் பார்த்துங்க, அப்படியே வருஷ வரிசையாக கட்டி விட்டுருப்பாக்கா. இது தொட்டி தொட்டின்னா இங்கே இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு இருக்கும் அந்த தொட்டி, நீள நீளமாக ஒரு ஆறு இது இருக்கும். அதில் ஒரு ரூம் மாதிரி இருக்கும். அப்படியே மேலெல்லாம் திரசு போட மாட்டாங்க, சு அப்படியே சுற்றியே அடைச்சிருப்பாங்க, செவர் வச்சு, அரை செவர் வச்சு. அதை வந்து ரூமை திறந்து விடுவாங்க. தண்ணியை வந்து விடிய விடிய காலையில் நைட்டில் போட்டு விடுறது விடிய விடிய நெம்பும் பார்த்துங்க. விடிஞ்சதுக்கப்புறம் தான் நெம்பி முடியுமா. அங்கே ஒரு அண்ணன் சக்கரை அண்ணன் இருப்பார், அவர் தான் எல்லாத்தையும் போட்டு நெப்பி வச்சிருப்பார். கதவை அந்த அந்த டயத்தில் பெல் இது இது அடித்து திறந்து விடுவாங்க. திறந்து விட்டா எல்லா பிள்ளைகளும் மொத்து மொத்துன்னு ஆடு மாடு மாதிரி உள்ளே ஓடுங்க பார்த்துங்க. ஓடி கையில் வாளி கீழி வச்சிருந்தா வாளியில் அள்ளி அள்ளி முதல்ல வச்சுக்கோங்க. எல்லாம் லப்பு லப்புன்னு அள்ளி அள்ளி குளிச்சிருங்க பார்த்துங்க. அதனால வந்து தண்ணி கிடைக்காது. நான் என்ன செய்வேன் தெரியுமா, அந்த எல்லாரும் வரும் வரைக்கும் அந்த ரூமை திறந்து விடாமல் கொஞ்ச நேரத்துக்கு வச்சிருப்பாங்க. விசில் அடிச்சு தான் திறந்து விடுவாங்க. அந்த டயத்தில் என்ன செய்வேன், துணிமணியெல்லாம் எடுத்துட்டு போன துணிமணியில படுத்துருவேன். படுத்தவ தூங்கியேருவேன். எல்லாரும் உள்ளே போய் குளிச்சுட்டா எனக்கு தண்ணியே இருக்காது. மூஞ்சி கழுவ கூட அப்புறம் தண்ணி, அப்புறம் அதுலேருந்து அந்த அந்த குளிச்சு வெளியே வர பாருங்க, அதுலேருந்து எங்கேயுமே தண்ணி வராது. கிச்சனில் கூட தண்ணி வராது. நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. ஒரு வால்வை அடைச்சிருவாங்க. அடைச்சி வால்வை அந்த ப்ரேயர் நடக்க வரைக்கும் வால்வை அடைச்சிருவாங்க. ப்ரேயருக்கு போகையில் மூஞ்சி அழுக்குன மூஞ்சியோட மூஞ்சியை கழுவாம கூட நிற்பேன். நாலு அறை விட்டு அப்புறமா தண்ணியை கொடுத்து மூஞ்சியை கழுவி அப்புறம் பள்ளிக்கூடம் போவேன். எல்லா டயத்துலையும் ஒழுங்கின பண்ணுறேன்னு டீச்சர் வந்து என்னை திட்டிகிட்டே இருப்பாங்க. அதிகமாக தின்பண்டம் திங்கிற, அதனால தான் உனக்கு படிப்பு ஏறல அப்படின்வாங்க. படிப்பு ஏறலைன்னா எனக்கு இங்கிலீஷ் மட்டும் வரவே வராது அதுங்க. அதனால சில சமயங்கள்ல என் பெட்டியில் இருக்கிற தின்பண்டத்தை எடுத்து மற்ற பிள்ளைகளுக்கு கொடுத்துருவாங்க.
எங்கள் அம்மா தீமண்டம் வாங்கிட்டு வந்து அந்த தீமண்டத்தை திருப்பி கொடுத்து விட்ருவாங்க. எங்கள் அம்மாவை என்னை வார வாரம் பார்க்க விட மாட்டாங்க. ஒரு வாரத்தில் ரெண்டு தடவை தான் வரணும், மாசத்துல ரெண்டு தடவை தான் வரணும். வார வாரம் வந்தீங்கன்னா வர முடியாத பெற்றோர்கள் இருக்கிற பிள்ளைகள்லாம் ஏங்கி போயிடும். உங்கள் பிள்ளைக்கு வந்து சாப்பாடு கொடுக்க அதை கொடுக்க புரிஞ்சிருக்கேன், அது தின்னு தின்னுட்டு மண்டையில் களிமண் தான் இருக்குது அப்படின்னு என்னை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, அதுக்கப்புறம் அங்கே எட்டாம் கிளாஸோட முடிஞ்சு போச்சு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வேற ஒரு ஹாஸ்டலில் சேர்த்தாங்க, அருப்புக்கோட்டை அப்படின்னு ஹாஸ்டல். அது வந்து பார்த்துக்குங்க ஆசிரமம், ஹாஸ்டல் கிடையாது. இது இது இந்த ஹாஸ்டல் மாதிரி கிடையாது, ஆசிரமம். ஆசிரமம்னா வந்து பார்த்துக்கோங்க அனாதை ஆசிரமம். அனாதை ஆசிரமம்னா வந்து மற்றவங்கெல்லாம் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதில் தான் நான் இப்போ படிச்சுட்டு இருந்தேன் பார்த்துக்குங்க. அப்படி படிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப அங்கே பார்த்தீங்கன்னு வச்சுங்க ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அங்கே வந்து கண்ட்ரோலு, இங்கே வந்து எந்த கண்ட்ரோலுமே கிடையாது. ஸ்கூலு வேறு, ஹாஸ்டல் வேறு. ஹாஸ்டலுக்கும் ஸ்கூலுக்கும் சம்மந்தம் இல்லை. அங்கே படிக்கிற படிப்பை பற்றி இங்கே பேச மாட்டாங்க, இங்கே நடக்கிறத பற்றி அங்கே பேச மாட்டாங்க. ஆனால் பார்த்துக்குங்க எங்கள் ஹாஸ்டலில் இருக்கிற வார்டன் வந்து நிறைய தப்பு பண்ணுவார் பார்த்துக்குங்க. அப்போ வந்து அதை நான் தட்டி தட்டி கேட்பேன் பார்த்துங்க. எதையுமே விட மாட்டேன், எல்லாத்தையுமே அப்படி போல்டாக பேசுவேன். நெசமாவே சின்ன பிள்ளையிலேருந்தே எனக்கு அந்த குணம் இருக்குது. அப்போ பார்த்துக்குங்க எல்லாரையும் ஜெபத்துக்குன்னு பார்த்துக்கோங்க, நைட்டு ஜெபம்னு விடிய விடிய ஜெபம் நடக்கும்க்கா. அந்த அக்கா வேற என்ன சில்லி சிக்கன் அக்கா, விடிய விடிய ஜெபம் நடக்கும் பார்த்துங்க. விடிய விடிய ஜெபம் நடந்தால் ஒரு குறிப்பிட்ட பிள்ளைகளை பெட்ரிசி அக்கா வந்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே போய் விடிய விடிய அந்த என்ன நம்ம வந்தார் அப்புறம் அதே சொன்ன கதையே தான் சொல்லுவாங்க. ஏசப்பா வந்தார், ஆடு மேய்ச்சாரு, அப்படி இப்படி அதே கதை தான் ஓடும். ஒரே கதையை கேட்டு எனக்கு இப்போ சில பேர் பாட்டு பாடுவாங்க, தூக்கம் வந்துடும் பார்த்துங்க. அதில் ஒரு ஒரு பாதி பாதி பேரை வந்து தூங்குறதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. அப்படி போய் தூங்கி கிடக்கையில் வாட்ச்மேனாக வேலை பார்க்குறாரு ஒரு கிழடை. அந்த கிழடன் போய் என்ன பண்ணாருண்டா, தூங்கி கிடக்கிற பிள்ளையில போய் அந்தரங்கமான இடத்துக்குள்ள போய் தொடுறாரு. நான் பார்த்துட்டேன் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அப்போ சின்ன வயசுல எனக்கு அந்த அளவுக்கு விவரமாக புரியலை. அவர் செய்கிறது தப்புன்னு புரிஞ்சு. அவர் ஒரு கம்பு வச்சிருப்பார், தடி வெளியில உட்காந்துக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு தான் உட்காந்துருப்பாரு. அந்த தடி கம்பு இருந்துச்சு, அதை எடுத்துக்கிட்டு பெரிய ஆளுங்கெல்லாம் பார்க்கல ஆள், ஆனால் அவர் குட்டையாக தான் இருப்பார். அடி வெளுத்து எடுத்துட்டு பார்த்துக்கோங்க, பெரிய ஆளுலாம் பார்க்கல. அப்பவே எனக்கு அவ்வளோ ஒரு தைரியம், தப்பு பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு அடிச்சா ம மற்றவங்களாம் ஓடியாந்துட்டாங்க, ஃபாதர் எல்லாரும் வந்துட்டாங்க. எதுக்கு அடிச்ச, பெரிய மனுஷன் எதுக்கு அடிச்சா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு அதை சொல்லணும்னே தோணலை. அவர் வந்து அந்த பொண்ணை அங்கே தொட்டாரு அதனால நான் அடித்தேன் அப்படின்னு சொல்லணும்னு தோணலை. ஏன்னு கேளுங்க, அந்த பிள்ளை தூக்கத்தில் இருக்கு, அந்த பிள்ளையும் சொல்ல முடியாது. நம்ம சொன்னால் நம்புவாங்களான்னு தெரியாது, இது பெரிய தப்பு, இதை சொன்னால் நம்புவாங்களா, நம்மளை திரும்பிட்ட நம்மளை அடிச்சாண்டா அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு நான் சொல்லவே இல்லை பார்த்துங்க. கையை கட்டி இப்படியே நின்றுக்கிட்டே இருந்தேன். எல்லாரும் என்ன அந்த பெட்ரிசி அக்கா என்னை அடிச்சாங்க சடா சடான்னு, நீ என்ன பிள்ளையா அப்படின்னு. அதுக்கு அந்த ஃபாதர் சொன்னார், இங்கே வாங்க, அந்த பொண்ணு மேலே சைத்தான் ஏறிடுச்சு, அதனால இப்படி நடக்குது, கடவுள் நம்மளுக்கு கட்டளையிட்டு இருக்காரு, இந்த பிள்ளைய திருத்துறதுக்கு தான் நம்மளுக்கு இன்னைக்கு நைட்டு ஜெபம் அப்படின்றாரு. இங்க வர்றா, நான் நினைச்சது ஓ நம்ம மட்டும் தான் ஜெயித்தா இறங்கியிருக்கா. ஆஹா இது நல்லா இருக்கு நினைச்சு நல்லா முறைச்சு நின்றுக்கிட்டேன். கிறிஸ்டியன்ல இந்துக்கள்லாம் வந்து பேய் பிடிக்குதுன்னு சொல்ற மாதிரி கிறிஸ்டியன்ல அது ஒன்று இருக்கும் அதுங்க. சைத்தா என் மேலே இறங்கிட்டாரா, என்னை வந்து திருத்துறதே ஆட்டுக்குட்டியில தப்பி போன ஆட்டுக்குட்டி நான் தானா, என்னையத்தான் திருத்தணுமா முதல்ல அப்படின்னு சொல்லி ஃபாதர் சொல்றாரு. சொன்னோடனே அப்படியே விரச்சு ம் என்ன சைத்தா என் மேலே ஏறிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி நின்றுக்கிட்டேன்.
சிரிக்கிறேன்னு நினைக்காதீங்க, கிறிஸ்டின் இருந்தீங்கன்னா எதுவும் நினச்சிக்கிறாதீங்க தப்பா. நானும் கிறிஸ்டின்ல தான் படித்தேன் நிறையா. அப்போ வந்து இப்படிலாம் நடக்கும், உண்மையிலேயே நடக்கும், நிஜமாவே நடந்த கதையை தான் சொல்கிறேன். சும்மாலாம் நான்லாம் இட்டு கட்டி சொல்ல கிடையாது சின்ன வயசுல. அது அப்படியே போய் பார்த்துக்கோங்க, எனக்காக ஜெபம் பண்ணுறாங்க, இந்த பொண்ணத்தையே வந்து கடவுள் தேர்ந்தெடுத்திருக்காருன்னு வேற சொல்கிறாங்க. ஆஹ் நல்லாத்தான் இருக்குது, பொத்தாம் பொதுவில் வச்சு அப்படி பேசுறது அப்படின்னு. அதுக்கப்புறம் வெற்றி அக்கா வீட்டிலேருந்து அதுக்கப்புறம் நைட் ஜெபம் முடிஞ்சு வந்துட்டோம். வந்தவொடனே வெற்றி அக்கா வந்து எங்கள் வார்டன்கிட்ட சொன்னாங்க. வார்டன் வந்து அந்த பிள்ளை எப்போவுமே வந்து திமிராக தான் பேசும், பைத்தியம் மாதிரி நடந்துக்கிறோம் சில சமயம், அதனால வந்து அந்த பிள்ளைய மட்டும் விட்டுருங்க, விட்டுட்டு மற்ற பிள்ளைகளை கூட்டிகிட்டு போங்கன்னாரு. அதோட என்னையே வந்து நைட்டு ஜெபத்துக்கு, அதாவது விடிய விடிய ஜெபம் நடக்கும், அந்த ஜெபத்துக்கு என்னைய மட்டும் விட்டுட்டு போயிட்டாங்க பாத்துங்க. அங்கே ஒரு டீயும் ஒரு ரொட்டியும் தான் கொடுப்பாங்க. அதை தின்னு விட்டு விடிய விடிய முடிச்சுக்கிட்டு இருக்கணும். ஒரு செட்டு தூங்கு, ஒரு செட்டு வந்து முழி அப்படின்னு பத்து பத்து பேராக பிரித்து பிரித்து விடுவாங்க. அதுக்கப்புறம் என்னை அந்த ஜெபத்துக்கே கூட்டிகிட்டு போல பார்த்துங்க. பரவாயில்ல, என்னை கூட்டிகிட்டு போட்டாலும் பரவாயில்ல, அங்கே நடக்கிற அநியாயத்தை பார்த்துக்கிட்டு என்னால் சும்மா இருக்க முடியல அப்படின்னு என் மனசுக்குள்ள தோணிக்கிட்டு, இதை நான் சொன்னதே இல்லை, யாருக்கிட்டையுமே சொன்னதே கிடையாது, என்னைக்கு தான் சொல்கிறேன் உங்ககிட்ட. அந்த மாதிரிலாம் நடக்கும்க்கா, என்னென்னமோ நடக்கும் பார்த்துக்குங்க. எல்லாத்தையும் கேட்பேன். சாப்பாடு இதில் எனக்கு கம்மியாக சாப்பாடு போட்டாங்கன்னா அந்த சாப்பாடு கொடுக்க வராங்கல்ல அவங்ககிட்ட நான் சொல்லிடுவேன் பார்த்துக்கோங்க. எந்திரிச்சு என்னை ஜெபம் பண்ண சொல்லி சொல்லுவார். நல்லா த இது தங்கு தடை இல்லாமல் பேசுகிறல்ல, அதனால வந்து கடை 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 கடைன்னு என்னோட ஜெபத்தை நான் வந்து வாசிக்காமையே கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே படிப்பேன் பார்த்துக்குங்க. அவங்க என்ன சொல்லி எழுதி நோட்டில் கொடுத்துருக்காங்களோ அந்த எழுதின நோட்டை அப்படி படிக்காமல் மனசில் மனப்பாடம் பண்ணி அப்படியே கடை கடை கடைன்னு ஒப்பிப்பேன். அதனால என்னைய தான் இது பண்ண வரா. அப்போ எந்திரிச்சு ஜெபம் பண்ணையில ஜெபம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏசப்பா சாட்சியா நான் ஒரு உண்மையை சொல்கிறேன், இந்த மாதிரி இவர் சாப்பாடு இதுகளை வந்து விற்கிறாரு, அதனால எங்களுக்கு சாப்பாடு கொடுக்க வந்த நீங்கள் நீங்களே எங்களுக்கு பரிமாறிடுங்க, இது கடவுள் உங்களுக்கு கொடுக்குற நல்ல ஒரு இது அப்படின்னு சொல்லி ஒரு ஜெபத்தில் நான் சொல்லிட்டேன் பார்த்துங்க. அப்படியே வந்து அவங்க வந்து என்ன பேசுனாங்கன்னு எனக்கு தெரியல, கூடி பேசுனாங்க. அவங்கெல்லாம் அவங்களும் சாப்பாடை போட்டுட்டு அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் என்னைய அந்த வார்டன் கூப்பிட்டு, இனிமேல் அந்த மாதிரி பண்ணாதம்மா, நான் பண்ணது தப்புன்னு கூட வச்சுக்க, ஆனால் இது வந்து பொதுவாக அப்படி சொல்லாத, உனக்கு என்ன தேவையோ உனக்கு வயிறு நிறைய சாப்பாடு உனக்கு எல்லாமே நாங்கள் கொடுத்துருவோம், உன்னை எதுக்குமே சொல்ல மாட்டோம், ஆனால் வந்து இப்படி வந்தவங்ககிட்ட இப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு என்னை கூப்பிட்டு தனியாக கூப்பிட்டு சொன்னார். ஆனால் அதட்டெல்லாம் அடிக்கலை. இப்போ எனக்கு யோசனை வந்துச்சு, ஓ தைரியமாக எதையாவது நம்ம ஒத்துக்கிட்டு நம்ம பேசினோம்னா நம்மளுக்கான தனி த தனி இது நம்மளுக்கு அங்கே கிடைக்குது அப்படின்னு யோசனை பண்ணி அதில் கரெக்டாக நான் அப்படியே நின்று பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் யாருக்கு சாப்பாடு கிடைக்குதோ இல்லையோ, எனக்கு கரெக்டாக சாப்பாடு கிடைக்கும். எந்த ஒரு பனிஷ்மெண்ட்டும் எனக்கு இருக்காது அந்த ஹாஸ்டலில். ஏன்னு கேளுங்க, நான் தான் கிளம்பிடுறேன் கேண்டு. இங்கே வந்து சாப்பாடு கொடுக்க வர்றவங்ககிட்ட வந்து நம்ம பேசுகிறப்ப யாரும் தடங்கல் பண்ண முடியாது. ஆ நான் சொல்கிறது ரைட்டு தானே? தப்புகளை தட்ட தட்டி கேட்குறப்ப அந்த இடத்துல நம்ம தனித்துவமாக தர்றோம். தனித்துவமாக தர்றது மட்டும் கிடையாது, அங்கே எல்லா சலுகையும் நம்மளுக்கு வழங்கப்படுது, அதுன்றதான் உண்மை. அப்புறமா என்ன, அப்படியே பள்ளிக்கூடத்தை படித்து முடிச்சு வந்தேன். மீதி கதையை இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன், நிறைய நேரம் ஆயிடுச்சு. வீடியோவாக அப்லோட் கொடுக்கறதுக்கு நெட்டு இருக்காதுக்கா, கம்மியான ரெண்டு ஜிபி நெட்டு தான். அதுலேயே ஒரு ஜிபியில் இதை போடுவேன், ஒரு ஜிபியில் இதை வீடியோவை போடுவேன். நிறைய கிடையாது என்கிட்ட நெட்டு, ஃபுல் நெட்லாம் கிடையாது. அதனால் நான் மீதி கதையை இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன்க்கா. என்னோட கதை பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். இதுதான் என்னோட பள்ளி பருவ கதை. பிடிச்சிருக்கு.